ஓடும், கரண்ட் பில் கட்டணும், ஆ கரண்ட் பில் கட்டணும், ஏசி ஓடும், கரண்ட் பில் கட்டணும்.
ஃபேன் ஓடும், கரண்ட் பில் கட்டணும். அதனால ஆ ஆமாம் அதிகமாகிடும்.
ஆமாம், அதிகமாக போடும்.
ஆ ஆ ஆ ம் ம்
இங்கே வந்து காத்தோட்டமாக தூணாக்கா கரண்ட் பில்லு கட்ட தேவையில்ல, எதுவுமே பண்ணல, காத்தோட்டமாக காலான்னு தூணலாம்.
இவன் நல்லபடியாக பிறந்திருப்பான் ஊரில்.
இல்லை, எங்கள் அப்பா எங்கள் அம்மா செத்து, எங்கள் அப்பா செத்து ஆறு வருஷம் தான் நான் பிறந்தேன்.
ம் உங்கள் அப்பா செத்து அம்மா கிட்ட பிறந்த, சொந்த அம்மா தான் பிறந்த.
ஓ, யாருக்கு தெரியும்? அவன் தான் கேட்கணும்.
உங்க அம்மா உங்க அம்மா சாமர்த்தியம் அது பாபாட்டும்.
ஆமாம், பின்ன எங்கள் அம்மா விடு.
அவர் சொல்லும்படியான பெண்களா பிறந்து விட்டால் ஒரு ஜான் வயிற்றுக்குள்ளே உள்ளங்கை இடத்திலே தக்க பருவம் அடைந்து ஒரு ஆணவ திருமணம் செய்தால் அந்த பெண்ணுக்கு வயிற்றுக்கு முன்னாடி கர்ப்பப்பை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கை அகலத்திலே.
ஆ இருந்தால் ஆ அகலத்தில் அடங்கு. ஆ ஆ கருவு பையா பாரா.
ஆமாண்டா, ஆணுடைய கர்ப்பத்தில் மூன்று மாதமும் பெண்ணுடைய கர்ப்பத்தில் பத்து மாதமும் குழந்தையப்பட்டது வளருமா.
ஆ வளரும்.
அது வரைக்கும் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்குள்ளே உள்ளங்கை அகலத்திலே நாம் படுத்திருந்தோம் பத்து மாதம் பயணம் என்னும் தூக்கத்திலே உல்லாசமான வீடு.
ஆ ஆ அகலத்தில் பத்து மாதம் தூக்கத்திலே வீடு.
அந்த குழந்தை அந்த பத்து மாதம் தாயுடைய கர்ப்பத்தில் இருக்க வரைக்கும் லாபம் நஷ்டம் இன்பம் துன்பம் பசி தூக்கம் எதுவுமே கிடையாதான்.
ஏமா? ஆமா, இன்னும் நம்ம பாவம்.
அதே குழந்தையப்பட்டது இந்த கர்ம பூமியிலே பிறந்து விட்டால், எப்படி இந்த கர்ம பூமியில பிறந்து விட்டால் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டுமா?
ஆ ஆ ஆ பிறந்து விட்டால் உண்மைதான். ஆ பிறந்து விட்டால் ஆ வேண்டும்.
எப்படி அந்த குழந்தை பிறந்து விட்டா அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும்.
ம் ஆ
ஆனா அந்த குழந்தைக்கு குழந்தை பிறந்த உடனே என்ன செய்வாங்க?
ஆ என்ன செய்வாங்க?
தவறு வயதினிலே தாய்ப்பாலுக்கு அடிமையடா, தவறு வயதினிலே தாய்ப்பாலுக்கு அடிமையடா, ஐந்து வயதினிலே ஆசானுக்கு அடிமையடா, பாதி வயதினிலே போதத்திடம் அடிமையடா, பாதி வயதினிலே போதத்திடம் அடிமையடா, மீதி வயதினிலே சாவுக்கு நாம் அடிமையடா. ஒரு
ஒரு ஜான் இடத்துக்குள்ளே உள்ளங்கையில் அகலத்திலே
அதே குழந்தைப்பட்டது இந்த கர்ம பூமியிலே பிறந்து விட்டால் இந்த தவழு வயதிலே தாய்ப்பாலுக்கு அடிமையடா.
பிறந்துவிட்டால் தாய்ப்பாலுக்கு அடிமை.
அந்த குழந்தை பிறந்த உடனே அதுக்கு இன்னும் அம்மா தெரியுமா, அப்பான்னு தெரியுமா, இது அண்ணன், இது தங்கச்சி, இது சொந்தக்காரு, இது சொந்தக்காரு தெரியுமா?
ஆ தெரியுமா? அண்ணன் ஆ தெரியாது தெரியாது தெரியாது.
தெரியாது. அழுதா பால் குடிக்கும், குடிச்ச பிறகு தூங்கும்.
ஆமாம், பத்துங்கும். ஆமாம், ஒன்றும் தெரியாது.
அந்த குழந்தை என்ன தெரியும்? குழந்தை பிறந்த உடனே தாய்ப்பாலுக்கு அடிமையடா.
ஆ அடிமை.
அதே குழந்தை ஐந்து வயது எங்க போவாங்க?
ஆ எங்கே போவாங்க? சாராய கடை போவாங்க.
கம்மியாட்டி ஐந்து வயதான உடனே குழந்தையாப்பட்டதை எங்க அனுப்புவாங்க?
ஆ கல்விச்சாலை, பாடசாலை.
பாடசாலை அனுப்புவாங்க. அங்க சென்ற உடனே யாருக்கு அடிமைங்க?
ஆ யாருக்கு?
யாருக்கு அடிமை?
ஆசான்.
உருவா இருக்க ஆசானுக்கு அடிமை.
ஆசானுக்கு அடிமை.
ஐந்து வயதிலே ஆசானுக்கு அடிமையடா.
அடிமையடா.
அதே குழந்தை தக்க பருவம் அடைந்த உடனே இல்ல ஒன்ன மாதிரி என்ன மாதிரி வந்த பிறகு போதைக்கு அடிமையடா.
ஆ ஆமாம், போதைக்குன்னா என்னங்க போதனா?
போதைக்கு அடிமை என்ன தெரியுமா? ஒரு ஆணா வந்துட்டா போதனை என்ன? ஆம்பளை போதனைடா?
ஆம்பளைக்கு போதனா ஓன் ஷாப்பு தான்.
ஆ அது கூட கிடையாது, அது கூட கிடையாது போதனை.
வேறண்ணா
தம்பி நீ சொல்ற அதுவும் போதை கிடையாது, அதுவும் போதை கிடையாதா?
ஒரு கஞ்சா ஒரு என்ன வேற என்னது வேற என்னது?
ஒரு ஆணா பிறந்து விட்டா தக்க பருவம் அடைந்தா போதை உணமத்தை போதனா மாற்றான் மனைவி மீது ஆசைப்பட்டால் உலகத்தில் அதை விட பெரிய போதை கிடையாது எதுவுமே.
ஆ ஆ ஏண்டா ஏண்டா முனியா
ஆ
இங்க வாடா.
சொல்லு.
மனைவி மேல அது மனைவி மேல விட்டுட்டு வேற பொண்டாட்டிக்கிட்ட ஆசைப்பட்டா அது போதையா?
ஆ ஆசைப்பட்டா போடடி.
ஏன்டா இந்த தப்பு?
உண்மைதான்டா, உண்மைதான்.
ஏன்னு கேளு.
ஏன்
கட்டின பொண்டாட்டிக்கிட்ட பூ வாங்கி தர மாட்டான், புடவை தர மாட்டான், நகை நட்டு தருவான்.
நான் கேட்டணும் உன்ன மாற்றார் மனைவி மீது ஆசைப்பட்ட உலகத்தில் ஆண்களுக்கு அதான் போதை.
ஓ
நீ சொல்ற சாராயம் கல்லு இதெல்லாம் போதை கிடையாது.
சரி சரி சரி.
அதே பெண்ணா பிறந்து விட்டால் இந்த பூ மீது பொட்டு மீது ஆசைப்படுவாங்க.
ஆ
இந்த புடவை நல்லா இருக்குமா, இந்த பூ நல்லா இருக்குமா, இதுதான் உனக்கு போதை.
ஆம்பளைக்கே அது மட்டும் மேலே ஆசைன்னு சொல்ற, பொம்பளைக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆமா இருக்குது ஆசை.
ஆ
இந்த பூ வைக்கலாமா, இந்த புடவை கட்டலாமா, இந்த கம்மல் போடலாமா, இப்படிதான் ஆசைப்படுவாங்க அவங்க.
நான் வீட்டுக்காரன் சொல்லு, என் வீட்டுக்காரன் சொல்ல, அந்த வீட்டுக்காரன் நல்லா இருக்கிறான்னு ஆசாரது.
உன் மாட்டி ஊர் மேலே போகிற மாதிரி எல்லாம் போட்டு போமா தெரிஞ்சு எப்படி உன் மாட்டி அப்படி இருக்க தான் நீங்க ரெண்டு மாதிரி கட்டிருக்க ஊர்ல ரெண்டு மாடி
என் பொண்டாட்டி சாமர்த்தியம். வேணா நீ வேணா போ. வேணா பின்ன என்ன பண்ண ஏன் திறமை?
ஏ இன்னொன்னுமா இன்னொன்று சொல்கிறேம்மா, என் கண்டாரு சொல்கிறேம்மா, எங்கே போனாலும் போகலாம், எங்கே வேணாலும் போய் வா, ஆனால் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் என் கையில் கொண்டாந்து கொடுத்துடணும்.
நாலு ஏக்கர் நிலம் வச்சிருக்க. ஆ ஆ ஆ போகலாம். நீ எவனுனா போய் எங்கனா வா.
அப்படி சொல்லுமா, நீ எங்கனா போ எங்கனா வா, காலையில் போ பொழுதுக்கு வா, ஆனால் ஆயிரம் ரூபாய் கொண்டாந்து என் கையில் கொடுத்துடணும்.
ஆ எங்கனா வா. ஆ பொழுதுக்கு வா. ஆயிரம் ரூபாய் ஓடு வந்தா வீட்டுக்கு வா, இல்லை வராதன்றான்.
ஆ வரக்கூடாது சொல்கிறேன்.
ஏமா இங்க வா.
அப்படி இருக்கத்தான் ஊர்ல ரெண்டு மாடி மெத்த கட்டிக்கிறான், நாலே நிலமா வச்சுக்கிறான்.
ஆமாம்மா இங்க வா, நான் அதுக்கு பேர சொல்றேன் வா.
பின்ன என்ன?
உழைக்காம வெயில் படாம வேர்வை சிந்தாம அப்படி ஏசி ரூம்ல உட்காந்துக்கின்னு கால் மேல கால் மேல போட்டுக்கின்னு ஜம்முன்னு உட்காந்து சாப்பிடலாம்.
ஆ படாம சிந்தாம ஆ ஆ ஆ எப்படி உன் மோடி கூட்டு கொடுத்து
அதுதான் சொன்னேன். பின்ன பின்ன என்னங்க பின்ன அதனால தான் நான்
இல்லைம்மா அம்மா, அவன் ஏன் தெரியுமா, காலையில் ஆறு மணிக்கு அனுப்புவான், காலையில் பொழுதுக்கு ஆறு மணிக்கு வருவான்.
ஓ ஆ ஆ ஆ ஆமா எதுக்கு ஒத்தனை
எதுக்கு தெரியுமாம்மா? கொத்தனார் வேலைக்கு அனுப்புறாமா.
சரி வா போட்டோம்.
சரி போனா பாட்டும். அதே மாதிரி அந்த பெண்களுக்கு இதுதான் போதை.
ஆ போது
மீதி வயதே சாவுக்கு நம்ம அடிமையடா.
அப்படின்னா ஆண்டு அடி முடிச்சு பெற்று ஆ சம்பாதிச்சு
எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சு பிள்ளைகளை பெற்று பிள்ளை பிள்ளை திருமணம் செய்து வேலை பல சம்பாரிச்சு எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சு உட்காந்து வயசான பாட்டி உட்காந்துருப்பாங்க.
ஆமாம் ஆ ஆ ஆ ஆ எல்லாம் ஆண்டு அனுப்பிச்சிட்டேன் வா வாங்குது
அவனை போய் கேளா, பாட்டி நல்லா இருக்கீங்களா, எனக்கு என்னப்பா குறை, எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்டேன், வீடு போ போறது காடு வா வானுது, அந்த பாவி எவன் எப்ப குடும்பம்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க.
தெரியல சொல்லுவாங்க.
மீதி வயதிலே சாவுக்கு நாம் அடிமையடா.
அடிமையடா.
எப்படி சாவுக்கு நாம் அடிமையடா.
ஆமாம்மா அடிமையடா.
அது போன்று மாதா பிதா குரு தெய்வங்கள் அம்மா நீங்க யாரு, உங்க நாடு விளக்கம் சொன்னா
ஆ ஆ ஆறு யாரு தெரியாதுமா, விவரமா சொல்லு.
மாறி வந்து உபயாரமாக கமவழி கமவல்லி மாது வந்தேன் ஒய்யாரமாக கமவல்லி மாது வாரே.
எவ்வளவு நேரம் ஆடிங்க?
கமவல்லி கமவல்லி வடிவில் சிறந்த மாது வடிவில் சிறந்த மாது வாசன பரிமள வாடைகள் வீசிட வாசன பரிமள வாடைகள் வீசிட
அப்படி
பாரு பாரு, நேரா பாரு, நேரா பாரு, பாத்தியா பாத்தியா, நேரா பாரு பையா.
தெரியலையம்மா.
எல்லாம் கத்த முடியல, உடம்பு முடியல, உடம்புல கத்த முடியல, படை மணி போய் சாப்பிட்டு வந்து நேரா பாத்தியா?
ஏமா என்ன என்ன உனக்கு ஏழு மூச்சு கீழ் மூச்சு வாங்குறா?
ஒண்ணு கிடையாது. நேரா பாத்தியா?
பார்த்தேம்மா.
பார்த்தா உனக்கு என்ன தெரியுது?
ஐயோ ஏம்மா பார்த்தாக்கா ஒரு ஆயா ஒரு மூத்திரம் பெய்யுது, அதான் தெரியுது.
அப்ப கூட அங்க பெயர்த்து உனக்கு எப்படி தெரியும் தம்பி? ஆ,
அதான் கண் பார்வை.
அதுதான் உனக்கு கண்ணு முன்னே பேக்குது.
என்ன உனக்கு தெரியாதம்மா, அது நுழக நாய் பூச்சி உனக்குலாம் பின்ன உனக்கு ஓ
சொல்ல கண்ணா, எனக்கு எந்த கோரிக்கை கிடையாது, அம்பாள் புண்ணியத்துல.
அந்த கண்ணு நோண்டி கண்ணு.
ஆமா, உங்களை உள்ள கண்ணு வா ஓடியா சொல்ல மாட்டேன்.
அப்ப சொல்ல முடியாத ஏன் நாடு பட்டதோ மலை சூழ வரம், இரு சூழ வரம், இரு என்றால் மலை, மலை சூழ வரம் இருக்க முடியாத என் நாடு ரத்னாபுரி, ரத்னாபுரி, ரத்னாபுரி,
ஆ ஓ ஆ மலை மலையா ஆடு ரத்னாபுரி. ரத்னாபுரி
ரத்னாபூரி இல்லை, நான் கம்மியாட்டி கிழங்கு
அந்த பூரிக்கு நானு.
ஓடு. ரத்னாபுரி சொல்ல முடியாத நாடு சீட்டு ஆ திரும்படியான எங்க அத்தான், எங்க மாமா, அவர் தாண்டி, அவர் தாண்டி, அவர் தாண்டி, அவர் தாண்டி, அவர் தாண்டி, அவர் தாண்டி, அவரு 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 அவரா
ஆ சொல்ல மாட்டேனா? ஆ ஆ ஆ வா அப்படியா ஜாகிரம் ஆகுறோம் ஜாகிரம் ஜாகிரம் ஜாகிரம். என்ன சொன்னா? அவர் தான் சொன்னா. ஆகுறான் ஆடு போடு ஆகுறான். அவரு இராடியா இதாடி ஆகுறான். ஏ இதான் இப்போ என் கைவாட்ட விடு.
இருடின்னா தம்பி, எல்லா பொம்பளையும் பேசலாம், ஆனா இவட்ட மட்டும் பேச முடியாது.
ஓ
ஏன் கேக்குறியா?
ஆமா ஏம்மா, ஏன் அதுமா
இது ரவுடி பொம்பளை,
ஊரு? ஓ லவ்லி பாப்புல நீயா
ரவுடி பொம்பளை கம்மி
நல்லா அடிக்கிறேம்மா. இங்க வா, உன்னை அடிக்கிற ரோல் பாரு.
என்ன தாண்டியாங்க ரத்தாபுரி ஐ
வந்த உடனே எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டான். இப்போ மீன் மீன் அடிக்கிறா. ஏய் என் வேலையை கட்டவா?
உன் வேலையை காணதில்ல பார்த்து அத்தனை வாய் பேச்சா பணமாட்டும்.
விடு. ஆ போட்டோம் இருக்கட்டும்.
அப்புறம் கபடியான அத்தாபுரி ஐ சீர் கிளம்புறானே ஆ தெரியும் முடியாதவர் எங்க வீட்டுக்காரு எங்க அத்தான் பாத்தியா வாதாபி சூர
ஆ ஆ ஆ ஆ அப்படியா? ஆ ஆடா
வாதாபி வாதாபி வாதாபி
ஆட கம்மியடி போடாச்சியா.
கண்
இல்ல இல்ல எருமாடு கத்துது. பரவாயில்ல, பூச்சி கட்டி விடுற கட்டி போற. ரெண்டு மணி ரெண்டு மணி தங்கி தான்.
ரெண்டு மணி சங்கடா இல்ல
டேய், அது போகட்டும்.
ஓ ஓ ஆ ஆ
சொல்லும்படியான வாதாபி சொல்லும்படியான அரங்கத்தை பிறந்தபடியானவர் எங்க வீட்டுக்காரு அண்ணனுக்கு ஆசைக்கும் அன்பிற்கும் அன்புக்கும் என்ன மனைவி இந்த பெயர்தான் காமவல்லி காமசுந்தரி.
ஓ ஆ ஆ பரவாயில்லம்மா. உன்னை அப்படி மேலே அப்படி மேலே வைக்காத ரோஜா பூ மேலே வைக்கிறான் இருக்குது.
எப்படி என்றால் காமவல்லி அல்லது காமசுந்தரி.
ஆ காமவல்லி. ஓ காமவல்லி காம சுந்தரி.
ஆமாண்டா.
பரவாயில்ல.
அப்படி ரெண்டாலும் நாங்கள் நாட்டில் இருந்த வரைக்கும் எந்த ஒரு குறை இல்லாமலும் சீரியன் சிறப்புடனே நாட்டில் இருக்கக்கூடியான நாடு நாடு வளமும் ஊர் வளமும் குடி வளமும் எந்த ஒரு வளத்திலும் எந்த ஒரு குறையும் இல்லாத சீர் சிறப்புடனே வாழ்ந்து கொண்டு வருகின்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஊர் வளமும் குடி வளமும். ஏம்மா அவங்க கூட எப்படிம்மா குடும்பம் பண்ற? குப்பை கொட்டுற குப்பை கொட்டுற
ஏன் என்ன அவனுக்குப்பா? ஏன் என்ன அவன் என்ன வாங்கிட்டு இருப்பாங்களா? வாங்க பையனா இல்ல ஆனால் அவன் போறமா புளியா வருமாமா?
இல்லை வந்தானே. இல்லைம்மா வந்தான்.
ஆ ஆ
ஏன் அவன் வாங்கி சும்மா இருக்கக்கூடாது.
ஆ அம்மாயா மாமாயா?
அவன் வாங்க எனவும் கத்தின்தான் எடுத்து தான் வச்சு பழைய வேலையை வாங்கினான்.
ஆ ஆ ஆ யாரா யார் அடிச்சா?
நான் தான் எல்லாரும் கேட்டு போறான். உன் வீட்டுக்காரனா உத வாங்கி ஓடினான்.
நீ அடிச்ச வீட்டுக்காரா? பிறந்து வரணும் அவன்
எதுக்கு
இன்னும் வரல.
அடிக்கிறதுக்கு.
அது ஒரு நாள் உள்ள வரல.
இன்னும் வரல. ஏதோ சத்தம் கேட்குது.
ஆ அவர் சொல்லும்படியான அண்ணவனை மாலையிட்டு எந்த ஒரு குறை இல்லாமலும் சிறப்புடனே வாழ்ந்து வந்தாலும் ஒரே ஒரு மனக்கருத்து.
ஆள் ஒன்று சத்தம் தெரியல. சொல்ல மாட்டேனா ஆகட்டு. ஆ ஆ உனக்கா என்ன இருக்கு?
ஆமாண்டா, மன கஷ்டம் உனக்கு தெரியாதா?
ஏன் மன கஷ்டம் தெரியாது.
ஐயோ நான் என்ன செய்தேன்?
ஐயோ என்ன செய்வேன்?
பிள்ளை இல்ல பாவியானே.
ஐயோ நான் என்ன செய்வேன்? பிள்ளை எல்லாம் பாவிதானே.
பிள்ளை இல்ல. அப்படி நாங்கள் சில நாட்களாக ஒரு மாமா என்றால் பன்னெண்டாண்டு காலமாக திருமணம் செய்து நாங்கள் வாழ்க்கை நாட்டை வாழ்ந்து வந்த பிறகும் எங்களுக்கு அந்த எங்கள் பின்பதாக நாட்டை ஆள்வதற்கு பிள்ளை இல்லையே என்று வருத்தமே தவிர என் பழைய குடும்பம் மன்னரை பார்த்தால் உமா நோக்கி அரியாக புரிந்து, தம்பி எங்களுக்கு அஞ்சு தம்பி அஞ்சு தான் எனக்கு அஞ்சு என்ன உனக்கு மூணு அஞ்சு பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க எனக்கு.
ஆ ஆ வாழ்ந்து வந்த போது ஆளுக்கு தவிர பார்த்தார் நோக்கி தவம் இருந்து உனக்கு அஞ்சு, எனக்கு மூணு, உனக்கு அஞ்சு. ஓ ஏய் பத்திக்கலையா? ஆ
பச்சை கிளி அப்புறம் என்னமோ பேர் உங்களுக்கு என்ன கிளி?
அவரு தூங்கினே இருப்பான் அவன் தான்.
ஆ அண்ணா கிளி.
சரி அஞ்சு பிள்ளைங்க.
அஞ்சு பிள்ளை எப்படி இருக்கும்?
ஐயோ
எந்த ஒரு குறை இல்லாமலும் அஞ்சு பிள்ளை பெற்றெடுத்து
அம்மா அஞ்சு புள்ளைய பெத்த நீ
அஞ்சு பிள்ளை நான் பெத்தது.
பயத்தை காட்டு.
ஏன் என்ன பாக்குறமா?
இல்லம்மா புள்ள பத்து வயிறா இருந்தா
ஏன் எப்படி பாக்குற? ஓ, நீ புள்ள பெத்தவனா பெக்கல நான் நான் பார்த்து சொல்றேன்னு சொல்றேன்.
அப்படி இல்லைம்மா.
எப்படி தெரியும் உனக்கு?
இங்க வா. ஏன்னா ஒரு குழந்தை இருந்தாலும் ரெண்டு குழந்தை இருந்தாலும் பெத்தாங்க.
பிள்ளை பெ பிள்ளை பெற்றிருந்தா
ஆமா இந்த இருக்கிற வயிறு கோடு கோடா கோடு கோடா இருக்கும்.
ஆமா புள்ள பெத்தவங்களுக்கு சரி, புள்ள பெக்காதவங்களுக்கு
ஆமா தரமட்டமா மழை மழை மழைன்னு இருக்கும்.
இதெல்லாம் எங்க பார்த்த நீ?
நானா எங்க பாவா குளிக்கும் போது பார்த்தேன்.
ஆ ஓடு காமியாச்சு.
ஏய் ஏண்டா ஏண்டா வெங்கடேசன்
பாப்பா குளியும் பார்த்தா பெருமையா சொல்றேன் சபையில.
ஓ
பாப்பா எங்கடா குடிச்சது?
பார்த்து ஊம்புல
ஏய்
எந்த இல்ல
வாயம்மா.
எப்படி ஐந்து பிள்ளை பெற்றெடுத்தாலும் எந்த ஒரு குறை இல்லாமல் ஆராட்டி சீராட்டி அமுதூட்டி நாளொரு மேனியாக போயோர் வண்ணமாக வாழ்ந்து வந்தாலும் தம்பி ஏதோ காய்வது தெரிய வராது.
அஞ்சு பிள்ளை பெத்தெடுத்து ஆ ஓ தெரியாதாது.
இந்த நேரத்திலே என் பையன் மன்னவரப்பட்டவர் என் மறுபடியான வார்த்தையாம் என் மன்னவர் அழைத்த சரி
ஆ பட்டவர். ஆமா.
தக்கின்பக சைடா கோடை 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 சைடோ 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 சைடோ
என் மன்னவர் அழைத்த சரி இந்த மங்கையால் அறிய வேண்டி இந்த மங்கையால் அறிய வேண்டி
மங்கையாரிய
நான் எட்டி
நான் அறிவில் தீரந்த நல்ல, நான் அறிவியல் தீரந்த நல்ல, அறிவில் சிறந்த
நேர்விதிக்கு கான குயிலோ மயிலோ இவளன கான குயிலோ மயிலோ இவளன கான குயிலோ மயிலோ இவளன கிஞ்சினி வந்து வந்து போத மணி. அப்பா விளக்கம் சத்தம் அருள்மணியான வாதாபி சுரனுக்கு ஆசை மனைவி, அன்பு மனைவி, பண்பு மனைவி காமவல்லி அல்லது காமசுந்தரி தெரிஞ்ச விஷயம்
அம்மா. ஆ ஆ மாதாபி. ஆமா. அன்பு மனைவி, எல்லாம் ஒண்ணு தாண்டி. ஆமா.
ஏய் வர்ற அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும்
புலபாட்டும்
மோட்டர் இருக்கும், சாட் இருக்கும், அது அமுக்கு மோட்டரா? ஆமா. அன்புக்கும் பாசத்துக்கும். ஆ ஆ காமவல்லி.
நேர்ந்த மனைவி காமவல்லி தெரிஞ்ச விஷயம் புலபாட்டும்.
ஆ ஆ
சாமி மனைவி விட்டு பிறகு போட ஓடியா
எனக்கு
தேவானாதா உன்னை விட தேவானாதா உன்னை விட தெய்வம் இல்லை தன்னை விட தேவானாதா உன்னை விட தெய்வம் இல்லை தன்னை விட பாவி என்னை என் படைத்தாய் படமுடியா துயரளித்தாய் பாவி என்னை என் படைத்தாய் படமுடியா துயரளித்தாய்.
ஏய்
தேவநாத உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட, தேவநாத உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட, பாவியான என் படைத்தாய் பலர் உடைய துயில் கொடுத்தாய், பாவியான என் படைத்தாய் பலர் உடைய துயில் கொடுத்தாய்.
தேவநாதா உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட. தேவநாதா உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட. பாவி என்ன என் படைத்தாய் படமுடியா துயரளித்தாய். பாவி என்ன என் படைத்தாய் படமுடியா துயரளித்தாய்.
தேவானாத உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட. தேவநாத உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட. பாவியன என் படைத்தாய் படர்முடைய துயில் கொடுத்தாய். பாவியன என் படைத்தாய் படர்முடைய துயில் கொடுத்தாய். தேவானாத உன்னை விட.
ஐயா கோவிந்தா உன் வயத்தில் ஜீவ கோடியே.
கோவிந்தா உன் வயத்தில் ஜீவ கோடியே.
ஐயா கோவிந்தா உன் வயத்தில் ஜீவ கோடியே. பொய் கூத்தாடுரே குடும்ப சண்டை கூட்டம் இருந்தாடியே. மூவாசய நாடி பொருள் தேடியே. ஐயா மூவாசய நாடி பொருள் தேடியே. விதி முடிந்த பின்பு வாராதப்பா உலகம் என்ற நீதியே. தேவநாதா உன்னை விட
தெய்வமில்லை தன்னை விட. பாவியன என் படைத்தாய் படர்முடைய துயில் கொடுத்தாய். பாவியன என் படைத்தாய் படர்முடைய துயில் கொடுத்தாய். தேவநாத உன்னை விட.
ஐயா பாடி நாயர் மாடு மேய்த்த பரம்பொருள்.
ஐயப்பாடு நாயர் மாடு மேய்க்கும் பரம்பொருள்.
எங்கள் பாடி நாயர் மாடு மேய்த்த பரம்பொருள். உந்தன் பாத தஞ்சம் என்பவர்க்கு பரமபதோ தருமருள். தேடி வந்தேன் மோட்சம் உந்தன் திருவருள்.
தேடி வந்தேன் மோட்சம் உந்தன் திருவருள்.
ஐயா தேடி வந்தேன் மோட்சம் உந்தன் திருவருள். எங்க தீரா பிறவி அகற்றி வைக்கும் நாராயணன் தருமருள்.
தேவானாத உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட. பாவியன என் படைத்தாய் படர்முடைய துயில் கொடுத்தார். பாவியன என் படைத்தாய் படர்முடைய துயில் கொடுத்தாய். தேவநாத உன்னை விட.
ஐயா வரமளிக்க வாராய் மணிவண்ணனே.
வரமளிக்க வாராய் மணிவண்ணனே.
எனக்கு வரமளிக்க வாராய் மணிவண்ணனே. எனக்கு வாழ்வளித்த வள்ளல் என்று வணக்கம் செய்த கண்ணனே. எங்க திரௌபதிக்கு துயில் அளித்த கண்ணனே.
திரௌபதிக்கு துயில் அளித்த அண்ணனே,
எங்க திரௌபதிக்கு துயில் அளித்தாங்க அண்ணனே. எங்க சுருதி ராம ராம சாமி செப்பு மொழி சொன்னனே. தேவனாத உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட.
தேவநாத உன்னை விட
பாவி என்ன என் படைத்தாய் படமுடியா துயரளித்தாய். பாவி என்ன என் படைத்தாய் படமுடியா துயரா.
தள்ளியா
பேசுங்க, எந்த பக்கம் போனாலும் பேசுங்க. காசு கொடுத்தல என்ன பண்ணா யாரா இருந்தாலும் தான் காசு கொடுத்தல எந்த பக்கம் போனாலும் பேசுங்க.
சுபோதயம்.
சுபாதேவ்
என்ன வளர்க்கும்படியான என்ன கிராமம்?
ஓ இது சாப்பிட்டு வந்தா
என்ன கிராமம் அது?
கடலி புதூர்.
அங்க போ, அங்க போகாத.
அதான் பெருமையா?
ஏய் ஐயோ ஐயோ வாணா வாணா, அங்க அடிக்காத, சும்மா தம்பி சீண்டு வாங்க.
சாப்பிட்றதா பெருமையா? என்ன கிராமம்?
ஓ புதூர் சொல்ல மாட்டேனா?
கடலிப்புதூர். சொல்லும்படியான கிராமத்தில் இருக்கும்படியான பத்து வெட்டும் பதினெட்டாம் உபயத்தை செய்து அவனுக்காக வேண்டி கீர்த்தி செய்ய முடியான உபயதாலே ஒருத்தருக்கு முடியான இன்று உபயதார் இன்று உபயதார் சொல்ல முடியாது ஐயா அவர்கள்.
இருக்க மாட்டேனா? ஆ சரி, ஆமா. ஆ இந்த உபயார் ஆ சொல்ல மாட்டேன் ஐயாவர்கள். ஏண்டியா அது பேரு தெரியாதா? என்ன பண்ணுவா பேரு தெரியாத வாங்கினா
எப்படி பத்து எட்டு பதினஞ்சாம் உபயம் செய்து கீர்த்தி புரியும்படியான உபயதார் ஒருவருக்கு முடியான தபசு உபயதார் தபசு உபயதார் எப்படி என்றால் தபசு உபயதார் அண்ணா பேரர் அன்பு சொல்லும்படியான ஆறு ஐயா அப்பா அவர்கள் இதற்கு நாங்கள் சேர்ந்த சிவபாலனாக வேண்டி கொடுத்த ரூபாய் நூத்தி ஒன்று.
ஐயா பட்டுச்சு. ஆ ஆ இருக்க தபசு உபச்சார். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வேண்ட வேண்டி ஆ
அவர் குடும்பத்தை கொண்டப்போ வாடாமலும் கூட்டமும் குறையாமலும் ஏகத்தை பிறந்த ஏகத்தை இருந்து இன்று போல் என்றும் சுகமான சுபோதயம்.
ஆ இருந்து ஆ அப்பா அவரு காசு கொடுத்தாலும் அப்பா இல்லை அப்பா பரவாயில்ல, அதடா அதை சொல்லு ஏற்றுக்குவோம்.
ஆமாண்டா. வே அண்ணா எங்க மாமன்டா. சுபோதயம்.
ஆ ஆ
என்னென்ன படம் இருக்க முடியான இது இருக்க முடியான கடலிப்புது சேர்ந்த ஆறு அண்ணா வீரப்பன் சொல்ல முடியாதவர்.
சேர்ந்த ஆ வீரப்பன்.
வீரப்பன் ஆ வீரப்பன் ஐயா பேர்னாலும் அவர் மலருக்கு முடியாதவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏழு மணி சொல்ல முடியாத ஐயா ஐநூறு பேர்னால் ஐயா கொடுத்த ரூபாய் ஐம்பத்தி ஒன்று. அவர் குடும்பத்தை கொண்டப்போ வாடாமலும் கூட்டமும் குறையாமலும் இந்த ஏகத்தை பிறந்த ஏகத்தை இருந்து இன்று போல் என்றும் சுகமாக சுபோதயம்.
கொடையாமரம் இருந்து ஆ எத்தனை பேர் தாண்டியா?
ஆ என்னது
எத்தனை பேர் தான்? இல்லை பேர் சொன்ன எத்தனை பேர் தான் கேட்டான்.
எல்லாரும் வச்சுக்கிறேன் ஊர்ல.
நீ வச்சிரு வச்சிருமா, பத்திரமா வச்சிரு.
எங்க வச்சுக்கிறேன்?
எங்கே வச்சுனா மனுஷன் வச்சுடா போன விடு.
மனசுல வச்சுக்கிறேன். கமிட்டி போலாபாட்டும் விளக்கம் போலாபாட்டும்.
ஆ இருமண்ணா.
அதுக்கு முன்னாடி இது மன்னவர் ஒரு வார்த்தை.
ஆமாம்.
மன்னவர் இருந்தால் மன்னவருக்கு மேல் காமன் வந்து கண்டு வார்த்தையாகட்டும்.
ஆ இப்படி இல்லை, இப்படி இல்லை, இப்படி நிற்கிறேன்.
புறப்படு போடாதே போட சொல்லிட்டு போடா
நான் நான் போக மாட்டேன். அப்புறம் இப்படி இல்லை, அதான் அப்புறம் எடைய போனா மகாராஜா
போ.
ஐயோ, என்ன எங்க போறா?
என்னங்க என்னங்க அம்மாண்டாங்க உங்க வீட்டாமா?
ஓ என்ன எங்க எங்க போறா?
ஆமா
சீக்கிரம் தாங்கலாம்.
ஏமா
சீக்கிரம் தாங்கலாம்.
போனோம், இன்னைக்கு போனோம், இன்னைக்கு செல்லணும்.
இதுக்கா இதுக்கா போவேன்.
போ.
இப்ப என்ன சொன்ன?
இன்னைக்கு போ.
சீக்கிரம் விட சொன்ன.
ஆமா,
எப்போ விடுவா? இப்போ விடுவா? எப்போ விடுவா?
இப்ப விடாதா, காலையில விடு, காலையில விடுறா.
ஆ
ஏன் அருகா அருகாமையில விடுறான்னு.
காலைல விடுறேன். சரி போ.
அவர் என்ன ஆடி சொன்னாரு?
ஓனை ஈத்து போடுவோம்.
டேய், என்ன சொன்னார?
ம்.
ஒன்னு என்னையும் கற்பம் காட்டுக்கு போக சொன்னாரு.
சுட்டான் பாரு.
உக்கா சொட்ட, நீ சொட்ட, நீ உதவித்த போட்ட.
பொட்டியா அப்படி வந்துட்டான்.
ஏமா நான் கொட்டேன்
ஏச்சி என்ன சொன்னார்ப்பா?
ஏமா உங்க ஆம்படியா உன் வீட்டுக்காரு உள்ள விட சொன்னாரு.
மறுபடியும் வார்த்தை. ஆ ஆ என்ன உள்ள
அரண
கேட்டு
வாய்ப்படை திறந்து உள்ள மறுபடியும் வார்த்தை.
அரண்மனைக்குள்ள உள்ள விட சொன்னாரு. அரண்மனை
ஓ ஏ மாமா,
ஏன் பொண்டாட்டி
ஆமா,
ஓ,
அதுதான் சொல்லுங்க.
இவன் ஒன்றரை முட்டு அவன் ஒன்றரை முட்டு போட்டுருக்கான்ப்பா.
என் மயில புடுங்கிறதுக்காகறாங்க.
என்னங்க நீங்க நான் யாரு?
ஆ, என் மந்திரியானவர்.
அதனால உங்களுக்கு முன்னாடி அதை சொல்லுங்க.
ஆ ஆ,
பொண்டாட்டி நல்லா இருங்க அப்படி சொல்லுங்க.
நீங்க இருக்கவே தேவைடா, நீ வெளியே போற நாயா போ.
நான் வெளியே போறேன். உன் பொண்டாட்டி சொம்ப கொடுத்து அனுப்பு, தண்ணி கொடுத்து அனுப்பு, மூஞ்சி கழுத்துக்கு.
எதுக்கா தண்ணி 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 எடுத்துட்டு வர சொல்லு போ.
ம், அதான் ரைட்டு.
ஆனாலும்
தூரத்தீரம் தான் படைத்த எந்த மன்னவா,
ஏ
தூரத்தீரம் தான் படைத்த எந்த மன்னவா,
ஏ
ஆசை கண்ணாலா ஆசை உன திருவாடிக்கு நான் காரணம் ஆண்டவரே,
திருவாடிக்கு
உன திருவாடிக்கு நான் சரணம் ஆண்டவரே,
திருவாடிக்கு
ஆண்டவரே. தூரத்தீரம் தான் படைத்த எந்த மன்னவா,
வீரநீரம் தான் படைத்த எந்த மன்னவா,
ரெண்டு இருபது.
வீரத்தீரம் தான் படைத்த எந்த மன்னவா,
வீரநீரம் தான் படைத்த எந்த மன்னவா.
என்ன பாய் ஏற்றணும் வரீங்களா?
உந்த பொன்.